மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கான வீடியோவில் நம்ம எந்த ஒரு ஆலயத்தை பற்றி பார்க்க போறோம்னா, நான் கோயில் சம்பந்தமாக வீடியோக்கள் போட்டு ஒரு வாரத்துக்கிட்ட ஆச்சுன்னு நினைக்கிறேன். நான் இடையில இந்த மதன் கௌரி அப்படின்னு போட்டு இந்த கம்பி கட்டும் கதைன்னு சொல்லி அந்த கட்சி சார்ந்த அந்த இது இப்பெல்லாம் தப்பு நடக்குன்னு சொல்லி அது சம்மந்தமாக போட்டு கோயில் சம்மந்தமாக வீடியோக்களை நான் அதிகமாக நான் போடலை. அதுக்காக தான் இன்னைக்கு ஒரு கோயிலை பற்றி நான் வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த கோயிலை பற்றி பார்ப்போம். அந்த கோயிலில் வந்து சில அற்புதங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி போர்டெலாம் வெளியில் இருந்துச்சு. அந்த கோயிலை பற்றி சொல்ல வரேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம அந்த பெல் பட்டனை வந்து அமைக்கிட்டுங்க. அப்போ அப்புறம் ஒவ்வொரு வீடியோ வந்து உங்கள்கிட்ட வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அதாவது இன்னைக்கு நான் எந்த ஒரு ஆலயத்தை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் மன்னர் சேதுபதி அவர்களாக வந்து அந்த கடற்கரையில் வந்து அமைக்கப்பட்ட ஒரு கோயில். அது சுமார் வந்து 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அமைக்கப்பட்ட கோயில். எதுவுமே நான் சொல்லலை, எல்லாமே வந்து எல்லாமே நானா எதுவுமே சொல்லலை. நம்மளா ஒரு கோயிலை பற்றி சொன்னோம்னா வந்து அந்த கோயிலுக்குன்னு வந்து ஒரு சிறப்புகள் இருக்கும், ஒரு மர்மங்கள் இருக்கு, அதெல்லாம் இருக்கும். நம்ம அதை பற்றி நம்ம ஏதாச்சும் பேர் இல்லாததை ஒன்று சொல்லும் போது ஒரு கோயில் வந்து கிராமத்துக்கு சொந்தமாக இருக்கலாம், இல்லை ஒரு 72 ஊர்கள் நாட்டர்கள் அந்த மாதிரி ஒரு சொந்தமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறப்ப வந்து நம்மளா தனிப்பட்டு ஒரு விஷயத்தை போய் எடுத்தோம்னா வந்து அது ரொம்ப பிரச்சனையில வந்து நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கோயிலை பற்றியுமே நான் முன்னாடி போய் எடுத்தேன். கோயில் பூசாட்டெலாம் நான் போய் கேட்டு எடுத்தேன். ஆனால் வந்து இது மாதிரி கேட்டுதான்பா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு நேரங்கள் வந்து இல்லாதனால கோயிலுக்கு யதார்த்தமாக சாமி கும்பிட இந்த 2 நாளைக்கு முன்னாடி சாமி கும்பிட போயிருந்தேன். அப்போதான் அந்த கோயில் திருப்பணி போய்கிட்டு இருக்கு. அப்புறம் இந்த நோட்டீஸ் இருந்துச்சு. அதான் நம்ம எதுக்கு இப்படி பேட்டி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து நோட்டீஸ்ல இருக்கிறதே வந்து நம்ம சொல்லுவோம், கோயில் என்ன இருக்கோ சொல்லுவோம். கோயில் நிறைய டைம் சாமி கும்பிட போயிருக்கோம், வந்திருக்கோம். அந்த கோயில இன்னொன்று இருக்கு, அதையும் சொன்னாலும் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க எப்படி போடலாம் அப்படின்னு கூட கேட்பாங்க. கோயில் அதாவது இந்த கோயிலானது வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துல திருவாரூர் வட்டத்துல நம்ம தொண்டில இருந்து ராமநாதபுரம் போற வழியில சோழியக்குடின்னு ஒரு ஊரை தாண்டோம்னா வந்து வீரசங்கலி மடம்னு ஒண்ணு இருக்கு. எல்லாமே நான் அந்த வீடியோல வந்து நான் போட்டு விடுறேன். மேற்கொண்டு தகவல் வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது என்னன்னா, நம்ம திருவொற்றியூர் பாகம்பிரியாள் கோவில்ல இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. தொண்டில இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. நம்ம உப்பூர்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்கா. சென்ட்ரல்ல இருக்கு, கடற்கரையில வந்து சென்ட்ரல்ல வந்து அந்த கோயிலானது வந்து இருக்கு. அந்த கோயிலோட அம்மன் பேர் வந்து என்னன்னா ஸ்ரீ செல்லியம்மன். நிறைய கதைகள் இருக்கு, பூசாரி அவங்களாம் சொன்னாங்க. நம்ம அதெல்லாம் நம்ம போடலை, வீடியோலாம் இருக்கு. ஏன்னா அதெல்லாம் நான் வீடியோல போட மாட்டேன், அதை சொல்லிட்டாங்க. வீடியோ வந்து அதெல்லாம் இப்போ போடக்கூடாது, கேட்டுதான் போட அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து இந்த நோட்டீஸை வச்சுதான் நம்ம சொல்ல போறது.
அதாவது 500 ஆண்டுக்கு முன்னாடி வந்து ராமநாதபுரம்னாலே வந்து சேதுபதி மன்னர் தான். நிறைய கிழவன் சேதுபதி, நிறைய சேதுபதி மன்னர் இருக்காங்க. முத்தோட ரகுநாத சேதுபதி, விஜய ரகுநாத சேதுபதி அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்துல செங்கமடைகளும் சில பல கோட்டைகள் எல்லாமே இருக்கு. அதாவது சேதுபதி மன்னர்லாம் கட்டப்பட்டது. அது போக வந்து வீரசங்கிலி மடம் அப்படின்னு வர்றதுக்கு வந்து பேர் என்னன்னா வந்து அங்க வந்து இருக்கிறதுலே பெரிய மடம் வந்து இருந்துச்சாம். அதாவது காசில இருந்து ராமேஸ்வரத்துக்கு பாத யாத்திரையா வர்றவங்க வந்து அங்கங்கே சத்திர மடம்லாம் அங்கேயும் கட்டி போட்டிருப்பாங்களே. நம்ம இந்த பரமார்த்த குருகாயை கூட படிச்சிருப்பா, ஒரு ஒரு மடத்துல இருப்பாங்களே வர்ற வழியில. அது மாதிரி வந்து பாத யாத்திரை வர்றவங்க வந்து ஒரு ஒரு மடத்துல வந்து தங்கி தங்கி வருவாங்க. அப்படிங்கும் போது இங்கே வீரசங்கிலி மடத்துல வந்து பெரிய மடம், அது சத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த ஊரை வந்து சத்திரம்னு சொல்லுவாங்க, வீரசங்கிலி மடம்னு சொல்லுவாங்க. சுருக்கமா சொல்ல போனா செல்லியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து செல்லியம்மன் கோயில் சொன்னா தெரியும், சத்திரம் சொன்னா வந்து பழைய ஆளுகளுக்கு எல்லாருக்குமே தெரியும், அது 70 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். செல்லியம்மன் கோயில் சொன்னோம்னா வந்து இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் 2K kids இந்த மாதிரி பயலுக இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் சொன்னோம்னா செல்லியம்மன் கோயில் சொன்னா தெரியும். அது கடற்கரையில வந்து அமைஞ்சிருக்கு. அது இன்னொரு சிறப்பு என்னன்னா மன்னர் சேதுபதியால் கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்லியாச்சு. இது வந்து நம்ம தேவிப்பட்டினத்துக்கு அப்புறம் வந்து ஒரு தீர்த்தக்கரையா வந்து இது விளங்குது. இப்போ கொரோனா காலகட்டத்துல எனக்கு நம்ம நல்ல ஞாபகம் இருக்கு. கொரோனா காலகட்டத்துல எல்லாமே அடைச்சிட்டாங்க, ராமேஸ்வரம் எல்லாமே அடைச்சிட்டாங்க, தேவிப்பட்டினத்துல அடைச்சிட்டாங்க. தீர்த்தக்கரையில எல்லாரும் வந்து தவசம் கொடுப்பேன் எல்லாம் இது பண்ணுவாங்களே, இங்க மொத்தமா அடைச்சிட்டாங்க. கொரோனா பரவுன்னு சொல்லி லாக்டவுன் போட்டு மொத்தமா அடைச்சிட்டாங்களே. இப்ப என்ன ஆயிடுச்சு, பக்தர்கள் கூட்டம் எல்லாம் செல்லியம்மன் கோயிலுக்கு படையெடுத்துருச்சு. செல்லியம்மன் கோயிலுக்கு வந்து அவ்வளவா வந்து கூட்டங்கள் வந்து ரொம்ப அதிகமா வரும். இருந்தாலும் வந்து இந்த மாதிரி வந்து கடற்கரையில தீர்த்தாடுறதுக்கு வந்து அதிகமா வரமாட்டாங்க. அம்மனை தரிசித்து போறதுக்கு தான் அதிகமா வருவாங்க. அதே மாதிரி இந்த ஆலயத்துல வந்து என்னன்னா இப்போ லாக்டவுனா இருக்கவும் மக்கள் படையெடுத்து இங்க வந்துட்டாங்க. மக்கள் படையெடுத்து வந்து இங்க இருந்து நியூஸ் ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கும்போது அவங்க இங்க இருந்து வந்து எல்லாரையும் அனுப்பி விட்டு ஒரு சில இதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து செல்லியம்மன் கோயில்னு ஒரு இது இருக்கு அப்படின்னு சொல்லி ஓரளவு வெளியில தெரிய ஆரம்பிச்சிச்சு. முன்னாடி அதிகமா தெரியும். அதுக்கப்புறமும் வந்து நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில எடுத்து போடுறாங்கல்ல, இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல, யூடியூப் ஷார்ட்ஸ்ல எல்லாத்துலயும் வந்து கோயில் மர்மங்கள் திடீரென்று உருவாகிய இது அப்படின்னு சொல்லி அது மாதிரி திடீர்னு வந்து இன்னும் கொஞ்சம் பிரபலமானுச்சு செல்லியம்மன் கோயில். அதுபோல் வந்து இந்த கோயில சிறப்புகள் வந்து என்ன நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறைய இருக்கு. குலதெய்வக்காரர்களை வந்து அதிகமா வந்து இந்த கோயிலானது வந்து செல்லியம்மன் வந்து வச்சிருக்கு. அதே மாதிரி இங்கே கிடா வெட்டுவாங்க, கோழி பூஜைகள், கிடா வெட்டு பூஜைகள் எல்லாமே நடக்கும். கோயில் வந்து மன்னர் சேதுபதியில கட்டினால அடுத்தடுத்து கோயிலை எடுத்து செம்பராங்கல்லுக்குள்ளதான், செம்பராங்கல்லுன்னா வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம கீழாநிலை கோட்டையில பாட்டுதான். நம்ம இது கூட நம்ம செங்கமலையில இருந்த கோட்டை கூட வந்து செங்கலா தான் கட்டியிருப்பாங்க. நம்ம கீழநிலை கோட்டையில வந்து செம்பராங்கல்லே வச்சு கட்டிருப்பாங்க. நான் கூட சொல்லியிருப்பேன், அந்த நம்ம வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சிருக்கேன். அந்த செம்பராங்கல்லுக்குள்ளதான் வந்து அந்த சிலையானது வந்து இருந்துச்சான். அதுக்கப்புறமாட்டி முதல் கும்பாசியம் வந்து பண்றாங்க. முதல் கும்பாசியம் வந்து எந்த வருஷத்துல பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா 2/5/1979 வருஷம். இது நானா சொல்லலை, அந்த கோயில்ல வந்து இப்ப திருப்பணி வேலையில வந்து போய்கிட்டு இருக்கு. நன்கொடைகளும் வரவேற்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. நன்கொடை கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கொடுக்குறேன், இந்த வீடியோல வந்து நம்பரை கொடுக்குறேன். திருப்பணி தலைவர் நம்பரையும் கோயில் ஆலோசகர் நம்பரையும் வந்து நான் கொடுக்குறேன். நன்கொடை கொடுக்கணும் விரும்புறவங்க வந்து அவளை தொடர்பு கொள்ளுங்க. அது போக வந்து என்னன்னா, கோயிலில் திருப்பணி இந்த பழைய கல்வெட்டுலாம் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அன்னதான மண்டபம் எல்லாமே இருந்துச்சு, எல்லாமே இடிச்சிட்டாங்க. கோயில் வந்து உள்ள கல் மண்டபம் மட்டும் இருக்கு. என்னதான் வந்து கோடி கோடியா இருந்தாலும் வந்து ஆரம்பத்துல அமைச்ச ஸ்தானத்தை வந்து யாராலையும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் வந்து அவங்க அந்த கல்லுனால அமைச்ச கல் மண்டப கருவறை மட்டும் அப்படியே இருக்கு. மற்ற வெளியில இருக்க எல்லாமே வந்து இடிச்சிட்டாங்க. எல்லாமே இடிச்சிட்டு வந்து பிரம்மாண்டமா வேலைகள் வந்து போயிட்டு இருக்கு. கோடியில போய்கிட்டு எல்லாமே உப்பு மண்ணால வந்து செலவுகள் அதிகமா இருக்கு. அரிச்சிடக்கூடாது, இந்த ஒரு டைம் கட்டுற கோயில் வந்து அடுத்து எந்த தலைமுறைக்கு இடிக்க முடியாத அளவுக்கு கட்டி வச்சிருந்தா அப்படின்னு சொல்லி பெரும்பாடுபட்டு இப்ப வந்து இப்ப இருக்கிற திருப்பணி ஆலோசகர் எல்லாமே வந்து தலையிட்டு எல்லாம் சிறப்பாக பண்ணிக்கிட்டு வராங்க. அப்படியே நம்ம கோயிலை எல்லாமே சுத்தி பார்த்தப்ப கல்வெட்டுலாம் இருக்கும். அப்படி வந்து முதல் கும்பாபிஷேகம் வந்து எப்ப நடந்துச்சுன்னா 2/5/1900 சித்தார்த்தி வருடம். தமிழ் நம்ம வந்து ஆங்கில வருடம் வந்து நமக்கு தெரியும், வருஷம் வருஷம் 2011 இப்படி வருது. நான் வருஷங்கள் வந்து தமிழ்ல வந்து குரோதி விரோதி அப்படின்னு சோபகிருது அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஒண்ணா வந்துகிட்டே இருக்கும். 60 வருஷங்கள் இருக்கும். அந்த ஒரு பிறந்த வருஷத்தோட வந்து மறு வருஷம் அந்த வருஷம் உருவானுச்சுன்னா கரெக்டா வந்து அவளுக்கு 60 வயசு ஆகும். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60 வருடங்கள். அவளோட வயசு வந்து முடியும் போது கிட்ட 60 வயசுல முடிஞ்சிடும். அந்த ஒரு தலைமுறை வந்து அப்படியே இதாயிரும். அப்ப வந்து 60ஆம் கல்யாணம் வந்து பண்ணுவாங்க. 60 வயசுல வந்து பண்றது 60ஆம் கல்யாணம் இல்லை, கரெக்டா அந்த 60 வயசு ஆகும்போது அவங்க பிறந்தப்போ ஒரு வருஷமா இருக்கும். தமிழ் வருஷம், ஆங்கில வருஷம் கிடையாது, தமிழ் வருஷம். அவங்க 60 வயசு ஆகும்போது வந்து அதே வருடம் வந்து திரும்பி வரும். அப்படி திரும்பி வரும்போது தான் வந்து 60ஆம் கல்யாணம் பண்ணுவாங்க. அதே நட்சத்திரத்துல அதே இதில் தான் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் சித்தார்த்தி வருடத்துல 1979 வந்து இந்த வேலையை வந்து ஆரம்பிச்சு கோயிலுக்கான வேலையில வந்து எல்லாமே பாலஸ்தானம் பண்ணி எல்லா வேலையிலும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமாட்டி வந்து 1986ல 14/9, அதாவது செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி 1989 வருஷம். அந்த வருஷம் தமிழ் வருஷம் எடுத்துக்கிட்டோம்னா வந்து அச்சய வருடம். நான் சொன்னேன்ல சித்தார்த்தி வருடம் சொன்னேன்ல, சித்தார்த்தி வருடம் தாண்டி அச்சய வருடம். அச்சய வருடத்துல வந்து கும்பாபிஷேகம் முதல் கும்பாபிஷேகம் வந்து பண்ணியிருக்காங்க. அதுல பார்த்துட்டு வந்து நான் 3 கல்வெட்டுல இருந்துச்சு. 3 கும்பாபிஷேக கல்வெட்டுகள் எல்லாமே வரிசையா இருந்துச்சு. பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்துட்டு இருக்கும்போது வந்து ஒரு சில பேர் வந்து ரிப்பீட்டாக வந்துச்சு, பெருமுயற்சி எடுத்து வரல அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இந்த கோயிலுக்கு பெருமுயற்சி எடுத்து கட்டிய பெருமுயற்சி எடுத்த கோயில் ஆலோசகர் சேக்கு பாக்கீரு சேதுராசன் பூசாரி அப்படின்னு சொல்லி அந்த கல்வெட்டுல இருந்துச்சு. ரெண்டாவது கும்பாபிஷேகம் வந்து எப்ப நடந்துச்சுன்னா வெகுதானிய வருடம், நான் சொல்லி இந்த தமிழ் வருடங்கள் வந்து ஒவ்வொரு வருடமும் இந்த ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி வந்து வெகுதானிய வருடம் வந்து 1995 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும். அதே மாதிரி வந்து கரெக்டாக கணக்கு பண்ணியே 1986 அந்த கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதே கும்பாபிஷேகம் எடுத்துக்கிட்டோம்னா வந்து 1995 வெகுதானிய வருடத்துல இந்த வேலையில ஆரம்பிச்சு யுவஸ்ரீ யுவ வருடமா, ஆமா யுவ வருடம் வெகுதானிய வருடத்துல ஆரம்பிச்சு யுவ வருடத்துல வந்து இந்த வேலையில வந்து முடிச்சு ஆனி மாசம் 17ஆம் தேதி வந்து இந்த வேலையில மொத்தமா முடிச்சிருக்காங்க. ஆனி மாசம் 17ஆம் தேதினா நம்ம இங்கிலீஷ் வருஷத்துக்கு எடுத்துட்டோம்னா ஜூலை மாசம் 1ஆம் தேதி வந்து இந்த கும்பாபிஷேகம் வந்து நடந்திருக்கு. 98வது வருஷம் 1998வது வருஷம் இந்த ரெண்டாவது கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இதுக்கும் வந்து பெருமுயற்சி எடுத்தவன் சொல்லி KR Sethurasan பூசாரி கோயில் ஆலோசனை சொல்லி அதில் அப்படியே கீழே இருந்துச்சு. நான் சொல்லலை, அது கல்வெட்டுல தான் இருந்துச்சு. அப்ப மூணாவது கும்பாபிஷேகம் எப்ப நடந்திருக்குன்னா 2011 நான் 4வது படிக்கும் போது இந்த கும்பாபிஷேகம் வந்து நடந்துச்சு. ஓரளவு எனக்கு ஞாபகம் இருக்கு. பள்ளித்திரு நாடகம் வந்து கோயில் பக்கத்துல வச்சாங்க. கோயிலுக்கு சொந்தமான இடங்கள்லாம் அதிகமாக கோயிலை சுத்தி இருக்கு. பள்ளித்திரு நாடகம் வச்சு நல்லா பிரம்மாண்டமா இருந்துச்சு. அந்த கும்பாபிஷேகம் வந்து எப்ப நடந்துச்சுன்னா கர ஆண்டு, இந்த தமிழ் வருடங்கள் சொல்லிட்டு வர மாதிரி வந்து யுவஸ்ரீ சித்தார்த்தி வெகுதானிய வருடம் அச்சய வருடம் சொல்ற மாதிரி கர ஆண்டுல வந்து ஆனி மாசம் 29ஆம் தேதி 14/7/2011 2010 வேலையை ஆரம்பிச்சு 2011 முடிச்சு ஆனி மாசம் 29ஆம் தேதி வந்து அந்த கோயில் கும்பாபிஷேகம் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மூணாவது கும்பாபிஷேகத்தை பெருமுயற்சி எடுத்தவர் வந்து KR Sethurasan பூசாரி. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அது எல்லாமே நான் கல்வெட்டுல பாக்குறேன். KR Sethurasan பூசாரி சொல்றது வேற யாரும் இல்லை, எங்க ஐயா தான், அப்பாவோட அப்பா தான், அவர் தான். இனிமே கிராமத்துல வந்து கேட்டாலுமே வந்து சொல்லுவாங்க, இந்த கும்பாபிஷேகம் 3 கும்பாபிஷேகம் எடுத்தோம்னா கோயில் வந்து பெருசா இருக்கு அப்படின்னு சொன்னா இவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நானா சொல்லலை, இந்த வீடியோ பாக்குற வந்து கிராமத்துல இருந்து பாக்குறதாலும் சரி, வீடியோ பாக்குற வந்து என்னன்னா நானா சொல்ல, நான் கிராமத்துலயும் கேட்கல, கிராமத்துல உள்ளவங்க வந்து அப்ப அப்ப சொல்லு, ஒரு சில பேர் சொன்னதை வச்சு சொல்றேன். சேதுராசன் பூசாரி வந்து அவர் தான்ப்பா பண்ணாரு செஞ்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு என்னன்னா, எல்லாருமே வந்து ஒரு சில கோயில்லாம் வந்து 70 82 ஊர்கள், அந்த கீழாங்கோட்டை அரியணன் கோயில் சொன்னா 82 ஊர்கள் சொந்தமான கோயில் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஊர் வந்து ஒரு ஒரு ஊருக்கு வந்து சொந்தமான கோயில் இருக்கும். அப்படி வந்து இந்த நம்ம செல்லியம்மன் கோயிலானது வந்து 5 கிராமத்துக்கு வந்து உட்பட்ட கோயில். இங்க நடக்கிற வரவு செலவு, இங்க நடக்கிற விசேஷங்கள் எல்லாமே, கோயில் திருப்பணிகள் எல்லாமே வந்து எல்லாமே கண்ட்ரோல் பண்றது வந்து 5 கிராமம் தான். அந்த 5 கிராமம் வந்து என்னென்னா வீரசிங்க மடம், அதாவது வீரசங்கிலி மடம் சொன்னேன்ல, போர்டுல வந்து வீரசங்கிலி மடம் தான் இருக்கு. வீரசங்கிலி மடம், கண்கொள்ளாம்பட்டினம், சோழியக்குடி, கடம்பனேந்தல், கானட்டாங்குடி, இந்த 5 கிராமங்கள் தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பாத்தியப்பட்ட கிராமங்கள். அது போக வந்து அதாவது நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி தான் அந்த கோயிலானது வந்து 5 கிராமத்துல சொந்தமான கோயில். இந்த கோயிலுக்குன்னு வந்து ஒவ்வொரு பெருமைகள் இருக்கு. அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து என்னன்னா விழா காலங்கள்ல வந்து கடல் நீரில் வந்து விளக்கரி அற்புதம் கொண்ட கோயில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதே இதுதான் அந்த இதுல போட்டிருக்காங்க. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாம் அற்புதம் கொண்ட விழா காலங்களில் கடல் நீரில் விளக்கு எரியும், அதாவது விழா காலங்களில் கடல் நீரில் விளக்கு எரியும் அற்புதம் கொண்ட ஸ்ரீ செல்லியம்மன் அம்பிகை திருத்தலம் சேது மார்க்கம் முத்துராமலிங்கபுரம் அருகில் சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன் மன்னர் சேதுபதி அவர்களால் அமைக்கப்பட்டு சமுத்திரக்கரை சமீபம் இருப்பதால், சமுத்திர பக்கத்தில் இருப்பதால் இது ஒரு தீர்த்தக்கரையாகவும் அமையப்பெற்றது அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருக்காங்க. அதுதான் விழா காலங்கள் வந்து கடல் நீரில் வந்து விளக்கெரியும் அப்படின்னு சொன்னாங்க. நான் கிராம பக்கத்துல இருக்கிறேன் கேட்டப்ப வந்து ஆமாப்பா எங்க ஐயாட்டையுமே கேட்டிருக்கேன். அதாவது வந்து இந்த கும்பா கே ஆர் சேதுராசன் பூசாரி அப்படின்னு சொல்லியிருந்தால, அவர் எங்க அப்பாவோட அப்பா ஐயா தான், அப்பாவோட அப்பா எனக்கு ஐயா. அவள்கிட்டையும் கேட்டேன் வந்து இது எரியும் கடல் நீர்ல வந்து விளக்கெரியும்பா அப்படின்னு அவர் சொன்னாங்க. அப்போ வந்தாங்கன்னா இதுல இன்னொன்று என்ன பண்ணா திருவட்டி பாம்பரா கோயிலுக்கு தான் நம்ம பாம்பரா கோயிலுக்கு செல்லியம்மனுக்கு வந்து குறிப்பிட்ட சம்பந்தம் இருக்கு. இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பா அந்த கோயிலுக்கு போயிட்டு தான் போவாங்க, போகாம போகவே மாட்டாங்க. அப்படியே ஒரு வழி தெரியலனாலும் செல்லியம்மன் கோயில் எப்படிப்பா போறது அப்படின்னு சொல்லி கேட்டு வழிகள்லாம் கேட்டு தான் அவங்க போவாங்க. அதாவது இந்த கோயில்ல வந்து இப்ப வந்து திருப்பணி வேலைகள் நான் சொல்லியிருந்தேன், 3 கும்பாபிஷேகம் முடிஞ்சு இப்ப 4வது கும்பாபிஷேகம் வேலைகள் போய்கிட்டு இருக்கு. 4வது கும்பாபிஷேகம் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, கோயில் திருப்பணி வேலை மூலஸ்தான கோபுரம் 3 நிலை கோபுரமாக மாற்றி அமைக்க இருப்பதால் கோவில் முன்பாக மண்டபம் அமைக்க இருப்பதாலும் இந்த அம்மனுக்குரிய குலதெய்வக்காரர்களும் பக்த கோடிகளும் இந்த திருப்பணி வேலை நல்ல முறையில் நிறைவேற தங்களால் இயன்ற நிதி உதவி தந்து அகமகிழ்வு பெற்று இன்பமுடன் இத்தொண்டினால் என்றென்றும் வாழ்க என்றும் எல்லாம் வல்ல செல்லியம்மன் அருள் பெற வேண்டுகிறோம். அதாவது வந்தாங்கன்னா எல்லாருமே கேட்குற கோயிலில் வந்து ஒரு கோயில் கட்டணுமா வந்து எடுத்தங்கோத்தமும் கட்டவே முடியாது. அது நன்கொடைகள் இல்லாம ஒரு கோயிலானது வந்து சாத்தியமே இல்லை, கட்டவே முடியாது. ஒரு தனிப்பட்ட ஆள் வந்து நினைச்சு அவங்க வந்து கோடிக்கணக்கில் கொடுத்தாதான் வந்து மொத்தமா கட்ட முடியும். நன்கொடைகள் வந்து இல்லாம வந்து கோயிலான வேலைகள் வந்து ஒரு சில வேலைகள் வந்து எதுவுமே பண்ண முடியாது. இப்ப நம்ம கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டுற மாதிரி தான், நம்ம வரி கட்டி தானே திரும்பி அவங்களுக்கு எல்லாமே சம்பளம் திருப்பி நமக்கே வந்து எல்லாமே திருப்பி கொடுக்குறோம். அது மாதிரிதான் கோயில் வந்து கோயிலை பொறுத்தவரை நன்கொடைகள் இல்லாம எதுவுமே பண்ணவே முடியாது. கோயில் கட்ட வேணா வந்து சின்ன திட்டமா இருக்கலாம், பிளான் போடுறது சின்ன திட்டமா இருக்கலாம். ஆனா வந்து அது செயல்படுத்துற கஷ்டம் வந்து அங்க ஒவ்வொரு வேலை பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். அந்த ஆலோசகர் திருப்பணி கொடுத்துற 5 கிராமத்துல இருக்கிற பொறுப்பாளர் அவங்களுக்கு தான் வந்து தெரியுமே. நம்ம மக்களை வந்து நம்ம வந்து என்னப்பா அவ்வளோ காசு வருது இவ்வளோ காசு வருது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா வந்து அவங்களுக்கு தான் வந்து அதோட கஷ்டம் வந்து அதோட சிரமங்கள் வந்து தெரியும். அது போக வந்து எங்க ஐயா சொல்லுவாரு, ஒரு வீடை கூட ஈஸியா கட்டிடலாம், கோயிலை வந்து ஈஸியா கட்ட முடியாது. கோயில் வேலைக்குன்னு பொறுப்படுத்திட்டோம்னா ஒரு நம்மளை பாதிக்கும், அந்த குடும்பத்தை பாதிக்கும், குடும்பத்தை சுத்தி இருக்கிறவங்களை பாதிக்கும். அப்படியே ஒவ்வொருத்தரா எல்லாமே சோதனைகள் வந்து அளவுக்கு அதிகமா வந்துகிட்டு இருக்கும் அப்படி எங்க ஐயா சொல்லுவாரு. கோயில் வேலையை பொறுத்தவரை நம்மளை சோதிச்சு பார்க்கும். எந்த ஒரு தெய்வத்துக்காக நம்ம கோயில் கட்டுறோமோ அந்த தெய்வம் வந்து நம்மளை சோதிச்சு பார்க்கும். அந்த சோதனையெல்லாம் தாண்டி அந்த கோயில் நல்லபடியா கட்டி முடிச்சிட்டோம்னா வந்து அதுக்கான பல பலனை வந்து நம்ம கண்டிப்பா அனுபவிப்போம் அப்படின்னு வந்து ஐயா சொல்லுவாரு. அதே மாதிரிதான் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய இதெல்லாம் இருக்கு. இந்த கோயில் அவங்களுக்கு தான் வந்து ஒரு சிரமங்கள் எல்லாமே தெரியும். அது மாதிரிதான் வந்து நன்கொடை கேட்டிருக்காங்க. கண்டிப்பா நன்கொடை கொடுத்து உதவுங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து இந்த நம்பர் நான் சொல்றேன். திருப்பணி குழு தலைவரை ஆலோசகர் அவர்கள் நம்பர் வந்து சொல்றேன். அதாவது திருப்பணி குழு தலைவர் நம்பர் வந்து என்னன்னா 9865204328. ஆலோசகர் அவங்க நம்பர் வந்து என்னன்னா 9965771068. இவங்க பேர் நோட்டீஸ்ல வந்து பேர் போடல, திருப்பணி குழு தலைவர் ஆலோசகர் தான் போட்டிருக்காங்க. கோயில் அந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து நன்கொடை கொடுக்கணும் விரும்புனீங்கன்னா வந்து ரெண்டு பேரையும் வந்து தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட பேசுங்க. பேசி வந்து நன்கொடை சம்பந்தா பேசி நன்கொடை அளிங்க. அதை ஒன்றா உங்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இன்னொன்று வந்து என்னன்னா, சொல்லியிருந்தால பாம்பரா கோயிலுக்கு சம்பந்தம் இருக்குன்னு, அதே மாதிரி திருவொற்றியூர்ல வந்து வாழவந்தம்மன் இருக்கு. அதுதான் தலைமை, அவங்க தான் தலைமை. பாகம்பிரியாள் இரண்டாவது, செல்லியம்மன் மூன்றாவது. மூணு தெய்வங்களும் வந்து அக்கா தங்கச்சி அப்படின்னு தான் வந்து எங்க அப்பத்தா எல்லாருமே வந்து பெரியவங்களாம் வந்து சொல்லுவாங்க. அதுபோக வந்து என்னன்னா அதிகமா அந்த தேவிப்பட்டினம், ராமேஸ்வரம் இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து திதி கொடுக்குறக்காக போவாங்க. முக்கியமான திருத்தலம்லாம் வழங்க. அது மாதிரி வந்து செல்லியம்மன் கோயில் வந்து இருக்க இருக்க படிப்படியா உயர்ந்துகிட்டே வருது. இந்த கடற்கரைக்கு வந்து அதிகமா வர்றாங்க, நீராடிட்டு செல்லியம்மனை வந்து தரிச்சிட்டு போறாங்க. அங்கே தேவிப்பட்டினத்துலாம் எப்படி தேவிப்பட்டினம் ராமேஸ்வரம்லாம் எப்படி கடல்ல நீராடிட்டு வந்து ராமநாத சுவாமி கும்பிட்டு போவாங்க, அதே மாதிரி இங்கேயும் வந்து செல்லியம்மன் கோயில் கடற்கரையில வந்து கடல்ல நீராடிட்டு நம்ம அம்பிகை வந்து எல்லாம் வல்ல அம்பிகை செல்லியம்மனை வந்து தரிசித்து வந்து எல்லாருமே போறாங்க. இருக்கிற பக்தர்கள் எண்ணிக்கையும் கூடிக்கிட்டே இருக்கு. அதுபோக வந்து இங்க இருக்க குலதெய்வக்காரர்கள் எண்ணிக்கை வந்து அதிகம். மற்ற எனக்கு விவரம் தெரிஞ்சு அதிகபட்ச குலதெய்வக்காரர்களை வந்து வச்சிருக்கிற கோயில் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் செல்லியம்மன் கோயில் தான் நான் கண்டிப்பா சொல்லுவேன். சுத்தி வளைச்சி யார் எடுத்தாலுமே அந்த அதிகபட்ச பேர் வந்து செல்லியம்மன் கோயில் தான், செல்லியம்மனை தான் வந்து குலசாமி வந்து வச்சிருக்காங்க. அதுதான் இந்த கோயில வந்து மற்றொரு பெருமையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து கோயிலுக்கு முன்னாடி வந்து சிவன் கோயில், சிவன் ஒன்று இருக்கும், நந்தி ஒன்று இருக்கும். அதை தாண்டி நேராக பார்த்தோம்னா நல்ல தண்ணி ஊரணி ஒன்று இருக்கும். அது வெட்டியிருப்பாங்க, வெட்டுதா மாதிரி வெட்டியிருப்பாங்க. முன்னே நான் விசாரித்தேன், நல்ல தண்ணி வந்து எல்லாமே முன்னாடி நல்ல தண்ணி ஊரணி இங்கே தண்ணி எடுத்து போய் தான் அம்பாளுக்கு வந்து அபிஷேகமே பண்ணுவாங்களாம். அது மாதிரி வந்து சொன்னாங்க. அடுத்து இப்போவுமே வந்து பக்தர்களுக்கு வந்து எந்த ஒரு குறையுமே இல்லாம இப்போ வரைக்கும் வந்து அங்க இருக்க கோயில் நிர்வாகம் சரி, 5 கிராமங்களும் சரி, சாமி கும்பிடணும்னு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தடங்களுமே இருக்கக்கூடாது, எந்த ஒரு குறையுமே வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வராங்க. அதே மாதிரிதான் வந்து அங்கே வந்து உப்பு தண்ணி தான், நம்ம கடற்கரை ஏரியா உப்பு தண்ணி தான், காசு கொடுத்து தான் தண்ணி வாங்கணும். வர்ற பக்தர்களுக்காகவே வந்து கடலை நீராட்டு வருவாங்க, முடியறக்கிட்ட வந்து தண்ணி கேட்பாங்க. அப்படி இருக்கலாம் வந்து ஒரு 2 டேங்க் 3 டேங்க் தண்ணி அங்கே கோயில் தொட்டியில ஏற்றி வச்சு வர பக்தர்களுக்கு வந்து எல்லாமே அவங்களுக்கு எந்த ஒரு சங்கட்டமே இல்லாம எந்த ஒரு இடர்பாடுமே இல்லாம அருமையா வந்து அந்த கோயிலை வந்து நிர்வாகம் வந்து பண்ணிட்டு வராங்க.
இதுதான் மக்களே, இந்த ஒரு ஆலயத்தை பத்தி தான் எடுத்துட்டு வந்தேன். வேண்டும் வரங்கள்லாம் வந்து கொடுக்கும் அம்மன் அப்படின்னு சொன்னாங்க. என் கண் கூட பார்த்துருக்கேன். கல்யாணம் ஆகணும், இது மாதிரி நான் உங்களுக்கு நேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போனவங்க கல்யாணம் ஆகி குழந்தையோட வந்து அந்த நேர்த்திக்கடனை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லுவவங்க வந்து குழந்தையோட 5 வருஷம் 6 வருஷம் குழந்தை இல்லாதவங்க வந்து குழந்தையோட வந்து நேர்த்திக்கடன்லாம் வந்து செஞ்சுட்டு போயிருக்காங்க. பல அற்புதங்களை வந்து இந்த செல்லியம்மன் வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் மக்களே, ஒரு முறையா வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க, வாங்க. அப்ப பெரிய பெரிய கோயில்லாம் வந்து இருக்கு, எப்பவுமே அங்கேதான் இருக்கும். நம்ம கிராமத்துல இருக்க கோயிலை வந்து ஒவ்வொரு கோயிலை வந்து நான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கா இல்லைனாலும் வந்து நீங்க வந்து ஒரு தடவை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க, கோயிலை பாருங்க, கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்க, அம்பாளை பார்த்துட்டு போங்க. அம்பாள் வந்து எல்லாம் வல்ல அருளை வந்து உங்களுக்கு அம்பாள் வந்து கண்டிப்பா தருவா அப்படின்னு நான் நம்புறேன். எல்லாருமே நம்புறோம். மீண்டும் உங்களை வந்து வேறொரு ஆலயத்துடன் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்களில் ஒருவனே. நன்றி, வணக்கம்.